இந்த மிட் நைட்ல துஷாரும் அரோராவும் சேர்ந்துக்கிட்டு டபுள் மீனிங் பேச்சுக்கு ஒரு அளவே இல்ல.
அவன் குழப்பி குழப்பி விடுறது கமருதீன்.
எங்கேயோ குத்துறான், உனக்கு என்ன?
இந்த பிக் பாஸ் சீசன் 9 இல்ல வந்து ஆபாச குடோனா அப்படிங்கிற மாதிரி தெரியல. ஏன் அப்படின்னா அந்த அளவுக்கு பேசுறாங்க.
இவனுக்கு ஒரு குணம் இருக்கு.
சாத்துன்னு அடிக்கணும், சாத்து சாத்துன்னு சாத்தணும், சாத்தணும்டா போட்டு.
வினோத்து.
கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னம்னா குத்து குத்துன்னு குத்தணும் அப்படின்ட்டு வந்து துஷாரா கேக்குறதும், அத அரோரா எங்க குத்துவ எப்படி குத்துவ அப்படின்னு கேக்குறதும், இதுக்கு இடையில கலையரசன் வந்து சண்டைக்கு தான் மூட்டி விடுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா மாமாவாலேயே நல்லா பாக்குறாரு. அதுவும் வந்து எப்படி சொல்றாரு, முரட்டடி அடிக்கணும், நல்லா டப்பாங் டப்பாங் அடிக்கணும் அப்படின்னு துஷாரை ஏத்தி விட்டு நிறைய மியூட்டு உள்ளுக்கு போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம துஷார் வந்து நல்லா சப்பு சப்பு சப்புன்னு அடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுறாங்க. டேய் என்ன கருமண்டா இது அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. அது என்ன ஏது, அதுவும் எப்ப ஒரு ரணகலமே வீட்டுக்குள்ள சண்டை நடந்துட்டு இருக்கிறது. அதான் வந்து கமருதீன், திவாகர், பார்வதி, கானாவனத்து இவங்க எல்லாம் சண்டை போட்டுக்கிட்டு அடிக்கடி சண்டை போட்டுக்கிட்டாங்களே, அவங்க பிரச்சனை ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கல, இந்த சண்டையிலே உன ஒரு கிளுகிழுப்பாடா அப்படிங்கிற மாதிரி தான் வந்து துஷாரும் அரோராவும் ஒரு விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த வீடியோ வந்து சோசியல் மீடியால பரவிட்டு இருக்கு, அந்த கிளிப்பும் கிடைச்சிருக்கு. அது என்ன ஏது அப்படிங்கறத அந்த வீடியோல பாத்துலாம். ஆக்சுவலி வந்து கமருதீன் வந்து திவாகர் அடிக்க போயிருவாப்ல, எல்லாரும் சேர்ந்து வந்து திவாகரை புடிச்சு வச்சு அந்த ஒரு சின்ன சோஃபா மாதிரி இருக்குல்ல அந்த இடத்துல உட்கார வச்சிருப்பாப்ல. அந்த இடத்துல திவாகர் வந்து கூட கலையரசன், அரோரா, துஷார் 3 பேர் உட்காந்துருப்பாங்க. திவாகர் வந்து கலையரசன் சொல்றாப்ல, இந்த கமருதீன்லாம் இருக்கான்ல இவனா பெரிய இவன் நினப்பு பூரா வந்து தப்பு தப்பா இது பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. கலையரசன் வந்து அரோராவும் துஷாரும் வந்து கொஞ்சிக்கிட்டு இருந்த பார்த்தாங்க. இவங்களுக்கு இடையில ஏதாவது ஒண்ணு கோர்த்து விடணுமே அப்படின்ட்டு வந்து துஷாரை கூப்பிட்டு, என்ன துஷார் நல்லா குளிச்சுட்டு வந்துட்ட போலுக்க, அப்புறம் என்ன உள்ளுக்கு குத்து குத்து தான் குத்திட்டு வந்திருப்ப போலுக்க அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த வேர்டை மட்டும் மியூட் பண்ணிட்டாங்க. அது என்ன சொல்லியிருப்பான் அப்படின்னு உனக்கு கிளீனா தெரியல. ஒரு மேல பாத்ரூம்குள்ள நல்லா குத்து குத்து குத்திட்டு வந்துட்டியா அப்படிங்கிற மாதிரி மேடு எதுவும் சொன்னாங்களா என்னன்னு தெரியல. அதை மியூட் பண்ணிட்டாங்க. மியூட் பண்ண உடனே துஷாருக்கு ஒரே சிரிப்பு. <laughs> உடனே அந்த இடத்துல வந்து அரோரா உட்காந்துருந்தாங்களே, அரோரா ஒரு நல்ல பொண்ணுன்னா என்ன பண்ணுவாங்க, எந்திரிச்சு அங்கிட்டு போயிருவாங்க. சார் என்ன தப்பு தப்பா பேசுறாங்க அப்படின்னு. இது அரோரா என்ன பண்றது வந்து துஷார கண்ணை பார்த்துக்கிட்டு அப்படியே ஒரு அந்த லுக்கு ஒரு இருக்கும்ல, அந்த லுக்கை விட்டுக்கிட்டு வந்து என்ன குத்தி இருப்ப எங்க குத்தி இருப்ப அப்படின்னு கேக்குறாங்க. உடனே <laughs> அப்படின்னு துஷார் சிரிச்சுக்கிட்டே ஒரு இது பண்றாப்ல. மறுபடியும் டபுள் மீனிங் கலையரசனை பார்த்துட்டு, கலையரசன் அந்த பக்கம் வந்து அரோராவை பாக்குறா. அப்படியே கலையரசனுக்கு தெரியும்ல இது நம்ம டபுள் மீனிங் தான் பேசுறோம், இது அரோராவுக்கு புரியும்ல அப்படின்ட்டு வந்து நைஸா வந்து அரோராவை பார்த்து சிரிக்கிறா. உடனே துஷார் அந்த இடத்துலயும் வந்து எனக்கெல்லாம் அவ்வளவு வெறி, டப்பு டப்புன்னு அடிக்கணும் அப்படின்னு எதை சொல்றா அப்படின்னம்னா கொசுவை சொல்றானா, இங்க நிறைய கொசு இருக்கு, அது கொசுவை டப்பு டப்புன்னு பயங்கரமா அடிக்கணும், அவ்வளவு வெறி இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து துஷார் சொல்றா. இதை கேட்டுக்கிட்டு அரோரா வந்து சார் என்ன தப்பு தப்பா பேசுறாங்க அப்படின்ட்டு வந்து மனசுல ஒரு விதத்துல சந்தோஷம் தான். ஏன் அப்படி வந்து அவங்க தப்பு தப்பா பேசுறாங்கன்னா அந்த இடத்துல அரோரா எந்திரிச்சு போயிருக்கலாம். ஆனா அதெல்லாம் நடக்கணும் அப்படின்ட்டு வந்து அரோராக்கு ஆசைன்னு நினைக்கிறேன். இது மட்டும் இல்லாம வந்து கலையரசன் இன்னும் சில பேர் வார்த்தைகளை சொல்றா. ஆமா ஆமா முரட்டடி அடிக்கணும், சும்மா வந்து டப்பாங் டப்பாங்னு வந்து பயங்கரமா அடிக்கணும் அப்படின்ட்டு வந்து கலையரசன் அரோரா பார்த்து சிரிச்சுக்கிட்டே துஷார்ட்ட சொல்றா. உடனே துஷார் வந்து ஆமா ஆமா பயங்கரமா அடிக்கணும் அப்படின்னு உடனே இந்த பக்கம் வந்து அரோரா வந்து வெக்கத்துல வந்து ஆஹா தப்பு தப்பா பேசுறாங்களே அப்படின்ட்டு வாய்க்குள்ளே புலம்புறாங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, ஒருத்தவங்க வந்து டபுள் மீனிங் பேசுறாங்க அப்படின்னம்னா இந்த பொண்ணுங்களை வந்து செம என்ஜாய் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதனால தான் சொன்னேன், இது வந்து பிக் பாஸ் சீசன் 9ஆ இல்ல வந்து ஆபாச குடோனா அப்படின்னே தெரியல. எல்லாத்துக்குமே முடிவு பண்ணிட்டு தான் வந்திருக்காங்க. உள்ளுக்கு எது நடந்தாலும் வந்து ஹிந்தி பிக் பாஸ் மாதிரி வந்து பிக் பாஸ் டீமும் இதை வந்து என்கரேஜ் பண்றாங்க. எப்படினாலும் கண்டென்ட் சேர்ந்தா சரிதானே அப்படிங்கிற மாதிரி தாங்க இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த வாரம் அரோரா இப்படி நடந்துக்கிறதுனால மக்கள்கிட்ட வந்து கண்டென்ட்டை ரீச் ஆவாங்களா, இல்ல மக்கள்கிட்ட பிடிக்காம இந்த வாரம் எலிமினேஷன் லாஸ்ட் பிளேஸ்ல இருக்கிறதுனால அவங்க வீட்டை விட்டு வெளியே போவாங்களா அப்படிங்கிறது உங்களுக்கு என்ன தோணுங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் மக்களே.